ஹலோ ஃப்ரெண்ட், அனைவருக்கும் மாலை வணக்கம். மத்தியானம் சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிங்களா? நான் இப்பதான் டீ இனிமே தான் போடணும். நான் வந்து கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மத்தியானம் உங்க வீட்டுல எல்லாம் என்ன சாப்பாடு? எங்க வீட்டுல வந்து சாம்பார் சாதம். நாங்க சாம்பார் சாதம் சாப்பிட்டோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு. எங்க ஊர்ல வெயில் வந்து ஓவரு. நாங்க இப்போ வந்து ஒரு ஆறு மணிக்கு கோயிலுக்கு வீட்டுல விளக்கு பொருத்திட்டு விளக்கு ஏத்தி வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பணும். டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்றீங்க? குட்டி பாப்பாக்கள்லாம் எந்திரிச்சிட்டாங்களா? இங்க பாருங்க, எங்க வீட்டு வாழை மரத்தை பாருங்க, என்ன குலதள்ளி இருக்குது. செல்ல குட்டிங்களா, குட் ஈவினிங் சொல்லுங்க. குட் ஈவினிங், குட் ஈவினிங் சொல்லுங்க.
நான் நிற்கேன் நிற்கேன் நிற்கேன். உங்களை உங்களுக்கு ஃபோன் உங்களுக்கு நீங்கள் நாங்கள்
குட் ஈவினிங். இங்க பாருங்க, எங்க வீட்டு தோட்டத்துல வாழை கொலை கொலதள்ளி இருக்கு. இது வந்து காலையில போட்ட கோலம். இனிமேல் தான் வாசல் தெளிச்சு கோலம் போடணும். இங்க பாருங்க, நம்ம வீட்டு தோட்டத்துல வாழை கொலை கொலை தள்ளி இருக்கு. இது இதுக்கு அடுத்தால அன்னைக்கு காத்துல வந்து இதுக்கு சாஞ்சிட்டு. இங்க பாருங்க, காத்துல வந்து இது சாஞ்சிட்டு சாஞ்ச மணி நிக்கா. இங்க பாருங்க, இந்த முருங்கை மரம் தான் அன்னைக்கு உடஞ்சிருச்சு. இங்க பாருங்க, இந்த முருங்கை மரம் தான் அன்னைக்கு பேராதியோட உடஞ்சிருச்சு.
இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் வாழை இலையில சாப்பாடு வைக்க வைக்கணும்னு சொல்கிறீங்களா, வாழை இலை பாருங்க. வாழை இலை எவ்வளோ காண நிற்கி பாருங்க. இந்த பாருங்க, வாழை இலையில சாப்பாடு வைக்கணும்னா எங்கள் வீட்டில் நான் கொலை தள்ளதுக்கு எனக்கு கொலை வேண்டாம், இலை வேணும்னு தான் வாழை கொலையை வளர்க்கும். இங்கே பாருங்க, இந்த பாருங்க, ஒரு வாழை வந்து எவ்வளோ பெருசு கொலை தள்ளி இருக்குன்னு பாருங்க. கொலை தள்ளி இருக்கா, எவ்வளோ பெரிய பழம் பாருங்க. இங்கே பாருங்க, இது எங்கள் வீட்டில் வந்து இது வந்து இந்த கொலை வந்து மூணாவது கொலை தள்ளி இருக்கு. இந்த வாழை கொலை மூணாவது கொலை தள்ளி இருக்கு. இங்கே பாருங்க, இது என்ன பழம்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது என்ன பழம்னே தெரியாம நாங்களும் பழம் ரெண்டு கொலை சாப்பிட்டாச்சு. இங்கே பாருங்க வாழை இலைய. நான் சாப்பாடு போடுறதும் போடுறதுங்க இல்லை, தென்னை இப்போ தான் வச்சுருக்குறோம். நாங்கள் தென்னை இப்போ தான் வச்சுருக்கோம். தென்னை வந்து இப்போ இந்த மாதிரி தான் வரும். இது வந்து சப்போட்டா பழம். இது வந்து சப்போட்டா மரம். இது வந்து சப்போட்டா மரம். இந்த பாருங்க, இப்போ தான் நம்ம கொய்யா வச்சுருக்கோம். கொய்யா மரம் வந்து இப்போ தான் இது வந்து கண்ணு இப்போ தான் வாங்கி வச்சுருக்கோம். இங்கே பாருங்க,
ஐயோ, உங்களுக்கு செட்டா பாக்ஸ் உண்டா? கிடையாது.
ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இதுதான் நம்ம வீட்டு தோட்டம். இங்கே பாருங்க, இதுதான் மல்லிகைப்பூ செடி நிற்கி பாருங்க. மல்லிகைப்பூ வந்து நேற்று கொஞ்சம் பூத்து இருந்தது. ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு பூ தான் பூக்கு. இங்கே பாருங்க, இதுதான் மல்லிகை சின்ன செடி தான். இது வந்து செம்பருத்தி, நம்ம வீட்டு செம்பருத்தி. இது வந்து வெத்தலை கொடி. வெத்தலையும் மணி பிளான்ட்டும் ஒன்று அன்னைக்கு இந்த வாட்டர் can இதில் தான் நாங்கள் வச்சுருக்குறோம். இங்கே பாருங்க, மணி பிளான்ட்.
விநாயகர் சாமி கும்பிட்டுக்குங்க, எல்லாரும் சாமி கும்பிட்டுக்குங்க. இப்போ வந்து வீட்டுக்குள்ள வந்தாச்சு. உங்களுக்கு வந்து என்ன சவுண்டு? ஆ, என்ன சவுண்டு? சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன சவுண்டு? இங்கே பாரு, இந்தா. குட் ஈவினிங். டீ குடிச்சிங்களா கேளுங்க. டீ குடிச்சிங்களா சிஸ்டர், ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் எல்லாரும் டீ குடிச்சிங்களா கேளுங்க. என்ன சாப்பிட்டீங்க கேளுங்க. டீ குடிச்சிங்களா அண்ணா? டிஃபன் சாப்பிட்டீங்களா அண்ணா கேளு. காலையில் தான் லஞ்ச் சாப்பிட்டீங்களா கேளு. நீ கேளுமா, நீ கேளுமா. கேட்க மாட்டியா? நம்ம இப்போ கொஞ்சம் டீ போட்டு குடிப்போம். இதுதான் எங்கள் வீடு. வீடு வந்து சிம்பிளாக தான் இருக்கும். கொஞ்சோண்டு நம்ம டீ போட்டு குடிப்போம். இங்கே பாருங்க, பால் பால் இருக்கா? இது வந்து காலையில் வாங்கி சூடு பண்ணி வச்சுக்குவோம். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் அவ்வளோ ஸ்டோர் பண்ண மாட்டேன் பாலெல்லாம். அப்பப்போ வாங்கி, இது பசும்பால் தான், அப்பப்போ வாங்கி பாலை யூஸ் பண்ணிவிடுவோம். எல்லாரும் டீ குடிக்க வாருங்கள். வாங்க, எல்லாரும் டீ குடிக்க வாங்க. ஸ்நாக்ஸுக்கும் முறுக்கு இருக்கு. டீ குடிக்க வாங்கள். டீ குடிச்சிட்டிங்களா? வாங்க, டீ குடிக்க வாங்க. செல்ல குட்டிங்களா, டீ குடிக்க வாங்க. டீ சூடாகி விட்டது.
இந்த வெயிலுக்கு எவ்வளோ எவ்வளோ தண்ணி குடிக்குமோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு நம்ம உடம்புக்கு நல்லது. தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டராவது குடிக்கணும். வேற சின்ன குட்டி ப பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா வெந்நீர் சூடாக்கி அதை நல்லா வெந்நீர் ஆற வச்சு குடிக்கணும். நம்ம எவ்வளோ எவ்வளோ தண்ணி கொடுக்கோமோ அந்த த அவ்வளவுக்கு அவ்வளோ பிள்ளைங்களுக்கு வந்து நல்லது. தண்ணி சத்து இருக்கும். தண்ணி வந்து நல்லா கொடுங்க. அது உங்களுக்கு தண்ணின்னு கேட்க தெரியாது. தண்ணி வந்து நல்லா கொடுங்க. நல்ல பழங்கள், ஜூஸு அதெல்லாம் நல்லா கொடுங்க. இளநீ இந்த வெயிலுக்கு வந்து எல்லாமே நல்லா கொடுங்க. காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டிலலாம் காரமே இருக்காது. காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக் போட்டுருங்க. பார்க்குறவங்க ஒரே ஒரு லைக் போட்டுருங்கப்பா. நிறைய பேர் பார்க்கீங்க, ஒரே ஒரு லைக் போடுங்க. வர்றவங்க ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டு டீ குடிச்சிட்டு போங்க. எனக்கு வந்து இது S M P P சமையல்ல இருந்து இப்போ கூடிய சீக்கிரம் மானிட்டேஷன் ஆயிரும். மானிட்டேஷன் ஆகணுன்னு எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்றேன். நான் மொத சம்பளம் எடுத்து அந்த முருகர் புண்ணியத்துல மொத சம்பளம் எடுத்து என் கை என்னால முடிஞ்ச பேர் பத்து பேருக்காவது அன்னதானம் பண்ணுவேன். எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் ஹீட் இருக்கும், வெக்க கொஞ்சம் நிக்க முடியாது. என்னால என்றது ஒரு பத்து பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணணும்னு நான் அன்னைக்கே இந்த சேனல் ஆரம்பிக்கையிலே நான் முடிவு பண்ணதுதான். பத்தாகணும், மறு மாசம் பதினஞ்சு ஆகணும், என்னால முடிஞ்ச அளவுல அன்னதானம் வந்து பண்ணணும். அடுத்து இது வந்து பசும்பால்னால நம்ம காய்ச்ச காய்ச்ச ஆடையாதான் வரும். அந்த வெண்ணெயை எடுத்து வச்சா ஒரு ரெண்டு வாரத்துக்கு சேர்த்து வச்சு நான் வந்து எப்போதுமே தயிர் ஆக்கிக்குவேன். வெண்ணெயை வந்து உருகி நெய் ஆக்கிடுவேன். சாரி, இந்த இருக்கு பாருங்க, இந்த எப்படி மேலே வந்து நிற்கி பார்த்தீங்களா? அதான்.
இங்கே பாருங்க, இந்த மேலே நிற்கா, இந்த நிற்கா. இது பூரா வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது பூரா தயிர், இந்த சாரி வெண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம். வெண்ணெய் எடுத்து வச்சா ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்து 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 நம்ம சேஃப்டி பண்ணி ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்கணும். ஃப்ரீசருக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நெய் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான நெய்கள் வந்து எடுத்துக்கலாம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.